சண்டே வேலை பாத்திரம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வேலை கொடுக்க முடியாது சண்டே ஒர்க் பண்ணுவாங்க எனக்கு சண்டே கண்டிப்பா லீவ் வேணும் அப்படின்னு அவர் என்ன தெரியல ஏன் உங்களுக்கு அந்த வேலை அவ்வளோ நீ சண்டே கேக்குறேன் உங்க ஊர்ல இருந்து வந்தவங்கல சண்டே கூட ஒர்க் பண்றாங்க ஏழு நாள் வேலை செய்யறாங்க நீ ஏன் சண்டே நான் சொன்னேன் எனக்கு சண்டே வேற எதுவும் கேக்கல சர்ச் அப்படின்னு சொன்னேன் ஆராதனைக்கு போயிடணும் ஏன்னா சண்டே ஆராதனை மிஸ் பண்ண முடியாதுன்னு கத்தரோட கிருப அது சொல்லுவோம்ல ராஜாவின் கண்டில் தயை கிடைத்தது அப்படின்ற மாதிரி இந்த இன்ட்ரி பண்ணவர் சரி ஓகேன்னு சொல்லிட்டார் உனக்கு எவ்ரி சண்டே நான் லீவ் கொடுக்குறேன் எதுக்கு சொல்றேன் சில நேரங்களில் வேலை வருது காசு வருது சில சொல்லுவாங்க என்னப்பா வேலையே இல்லாத காலம் ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்யணும் சொல்றது தானே நம்ம ஏன் விட்டு கொடுக்கணும் இல்ல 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 கத்தர்க்கென்று நாம் சில வைராக்கியத்தை பாராட்ட வேண்டி இந்த பூமியில் அந்த வைராக்கியத்தை நாம் பாராட்டுகிறோமா என்று கத்த பார்க்கிறார் அந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ள கத்தர் தான் அனுமதிக்கிறார் அதுதான் நீங்க சக்சஸ் பண்ண வேண்டிய இடம் கத்தர்க்கென்று நாம் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா இப்ப நம்ம பாய் பாருங்க நம்ம பிள்ளைகள நம்ம எவ்வளவு கெடுத்துக்கிட்டு இருக்கிறோம் முக்கியம் நீங்க சண்டே ஆராதனைக்கு வரும்போது எத்தனை பேர் பிள்ளைகளை கூட்டிட்டு வரீங்க எத்தனை பேர் ஸ்பெஷல் கிளாஸ் கூட்டிட்டு வரீங்க நீட் ஸ்பெஷல் கிளாஸ் கூட்டிட்டு வரீங்க எத்தனை பேர் வந்து மிக முக்கியமான டெஸ்ட் இருக்குன்னு விட்டுட்டு வர்றீங்க என்ன சொல்றீங்க நீங்க இல்ல சண்டே காலையில அவங்க வச்சிருக்காங்க வச்சிட்டு இருக்கட்டும் சண்டே வர முடியாது நான் ஆண்டவரை ஆராதிக்கிற நாள் இப்ப நீங்க எங்க காம்ப்ரமைஸ் ஆகுறீங்க பிள்ளையோட எதிர்காலம் படிக்கணும் மார்க் வாங்கணும் அப்போ பிள்ளையோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் சபைக்கு வராம இருந்தா பரவாயில்ல சர்ச்சைக்கு வராம இருந்தா பரவாயில்ல நாளைக்கு நீங்க நினைக்கிற மாதிரி பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்குது ஆனா வாழ்க்கை நல்லா அமைய மாட்டேங்குது ஏன்னா பிள்ளை பிள்ளையாண்டாட்டுக்கு நீங்க போக வேண்டிய விதை சின்ன வயசுல போட்டுக்கணும் அவன் சின்ன வயசுல இருந்து வளர்ந்தா அவன் குடும்பத்தை ஒழுங்காக நடத்துமா பணம் இருக்கிற எல்லாம் குடும்பத்தை ஒழுங்காக நடத்த மாட்டாங்க இன்னைக்கு போய் பாருங்க ஐடியில் ரெண்டு பேர் வேலை செய்யறாங்க ஆறு ஒரு லட்சம் சம்பளம் எத்தனை குடும்பம் பிரிவு பாருங்க எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு டிவோர்ஸ் பண்ண நடந்துட்டு இருக்கு இவங்க எல்லாம் போன ஜென்ரேஷன்ல வசனத்தை உள்ள போடாதவங்க போன ஜென்ரேஷன்ல நல்லா படிச்சவங்க படிப்புக்காக ஆண்டவரை விட்டவங்க திருப்பி சொல்றேன் படிக்க வேணும் சொல்லல கத்தருக்குன்னு ஒரு காலம் வரும்போது கத்தருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் முடியாதுன்னு சொல்லணும் என்னால வர முடியாதுன்னு சொல்லணும் பல நேரங்களிலே நாம் கத்தருக்கு வைராக்கியம் பாராட்ட வேண்டியிருக்கிறது காட்ட வேண்டிய இடத்தில் நாம் யார் என்பதை காட்டித்தான் ஆகணும் நாம் என்ன செய்யறோம் தெரியுமா காம்பிரமைஸ் சரிங்க ராஜா சொல்றாரு நம்ம இடத்துல சாப்பிடாம இருந்தோம்னா ராஜா கோபப்பட்டு நம்ம போஸ்டிங் கொடுக்காம போயிடுவாரு வசனம் சொல்லுது ஒன்றாம் அதிகாரத்தில் அவன் வைராகியம் பாராட்டினான் ரெண்டாம் அதிகாரம் முடியும் போது கர்த்தர் கொண்டு போய் ராஜாவின் மண்டபத்தில் அவனை உட்கார வைத்தார் கர்த்தருக்கு வைராகியம் பாராட்டும் போது கர்த்தர் உயர்த்துகிற உயர்வு இருக்கத அதுதான் உண்மையான சக்சஸ் அந்த சக்சஸை கர்த்தர் கொடுப்பாரு நீங்க உட்கார்ந்து திடீர்னு காண போயிடும்

உம்முடைய பரிசுகளை வேறு ஒருவனுக்கு கொடும் இந்த எழுத்தை நான் ராஜாவுக்கு வாசித்து அதன் அர்த்தத்தை தெரிவிப்பேன் நல்ல கவனிங்க ராஜா கூப்பிட்டு இப்ப சொல்றாரு தானியல் இப்ப நீ இந்த எழுத்துல சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன கொடுப்பேன் அப்படின்னு கேட்டா பதினாறாவது வசனத்துல சொல்றாரு இதன் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்கும் உன்னால் கூடுமானால் நீ ரத்தாமரமும் மரமும் கழுத்திலே பொற்சரப்பணியும் அறிக்கப்பட்டு ராஜ்யத்திலே மூன்றாம் அதிபதியா இருப்பாய் என்றான் இப்ப தானியல் எவ்வளவு பெரிய ஆசை மூணாவது அதாவது சமஸ்த பாபிலோனுக்கும் தலைவர் ஒருத்தர் இருக்கிறார் பெல்சா அந்த பகுதிக்கு ராஜா ரெண்டாவது ராஜா பெல்சா இப்போ இவன் இவர் சொல்றாரு நீ மூன்றாவதாக இருப்பாய் யோசித்து பாருங்க இவன் ஒரு கிங்க ஏரோத பத்தி வசனம் சொல்லும் கால்பங்கு தேசத்துக்கு அதிபதி அப்படின்னு அதாவது ஆகஸ்ட் சீசர் இருக்கிறாரு சீசர் இருக்கிறாரு மேலே உட்காந்துருக்காரு இங்கே பிலாத் இருக்கிறாரு இவர் யாரு இன்னொரு கால்பங்குக்கு அதிபதி அந்த மாதிரி ஒரு போஸ்டிங் இது முதல்ல சமஸ்த பாபியோடு ஒருத்தர் அடுத்து இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் ஏஷியா கான்டினென்ட்டுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு இந்தியாவுக்கு தலைவராக இருக்கிறாரு இவரு அவருக்கு கீழே டிபியூட்டியாக வச்சுக்கிறாரு எவ்வளவு பெரிய போஸ்டிங் பாருங்க அதுக்கு பதில் சொல்றாரு தானியல் பதினேழாவது வசனத்துல உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலேயே இருக்கட்டும் உம்முடைய பரிசுகளை வேறு ஒருவருக்கு கொடுக்கும் ஏன் இவ்வளவு கோவம் ஏன் இவ்வளவு கோவம் கோவத்துக்கு காரணம் வேற ஒண்ணு இல்ல அந்த அஞ்சாம் அதிகாரத்துல பெல்சா சார் பண்ண வேலை தானியலுக்கு கோவத்தை கொண்டு வருகிறது ஐந்தாம் அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிங்க மூன்றாவது வசனத்தை அப்பொழுது எருசலேமில் உள்ள தேவனுடைய வீடாகிய ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொறுப்பாத்திரங்களை கொண்டு வந்தார்கள் அவைகளில் ராஜாவும் அவனுடைய பிரபுக்களும் அவனுடைய மனைவிகளும் அவனுடைய வைப்பாட்டிகளும் குடித்தார்கள் இது இருசலேமுடைய பாத்திரத்துல மதுபானத்தை ஊத்தி குடிக்கிறாங்களாமா தானியலுக்கு வந்துருச்சு கோவம் எங்க ஆலயத்துல இருந்து கொண்டு வந்த பாத்திரத்தை உங்க அப்பா என்ன பண்ணாரு உங்க ஆலயத்துல போய் பத்திரமா தெரிஞ்சுச்சு உங்க கொண்டு போய் பாத்தீங்கன்னா இரண்டாவது வசனத்துல இருக்குது அப்போது ஆண்டவர் யூதாவின் ராஜாக்கியமையும் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்கள் சிலவற்றையும் அவன் கையில ஒப்பு கொடுத்தார் அவன் அந்த பாத்திரங்களை சிவையா தேசத்தில் உள்ள தன் தேவனுடைய கோவிலுக்கு கொண்டு போய் அவைகளை தன் தேவனுடைய பண்ட சாலைக்குள் வைத்தான் இது வந்து நம்ம யூதனுடைய ஆலயத்தில் எடுத்துக்கிறோம் மரியாதை கொடுக்கணும் அவன் ஆலயத்துல கொண்டு போய் வைக்கிறான் அதை தனியாக வைக்கல அதுக்கு அனுமீனப்படுத்தலை ஆனா சார் யார் தெரியுமா அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வர சொல்றான் எழுதுடுவான் அதை மதுபானம் உழுத்தி அவனும் மனைவிகளும் வைப்பாட்டிகளும் கூட்டிக்காரான் தானியலுக்கு கோபம் வந்துருச்சு இருபத்தி மூணாவது வாசத்துல அவன் சொல்றான் நீரும் உம்முடைய பிரபுக்களும் உம் உடைய மனைவிகளும் உன்னுடைய வைப்பாட்டிகளும் அவைகளில் ராட்சம் குடித்தீர்கள் இதுவும் நன்றி அவனுக்கு வந்துருச்சு கோவம் எங்க பாத்திரம் நீங்க இப்படி பண்ணீங்கன்னு இப்ப இந்த ராஜா குருத்தர ஆசீர்வாதத்தை தான் தானியம் சொல்றாரு உன்னுடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலேயே இருக்கட்டும் உம்முடைய பரிசுகளை வேறு ஒருவருக்கு கூடும் ஆசீர்வாதம் வருவது உண்மை ஆனா யார் மூலமா வருது எப்படி வருதுங்கிறது ரொம்ப முக்கியம் சில ஆட்கள் எல்லாம் இருக்கிறாங்க எப்படி ஆசீர்வாதம் வந்தாலும் சரி அது எவ்வளவுதான் கேவலமா வந்தாலும் சரி அது பைபிளுக்கு விரோதமான காரியத்துல நடந்து வந்தாலும் சரி அல்லது நம்ம தேவனை கேவலப்படுத்தி வந்தாலும் சரி போய் அந்த ராஜா கொடுக்கிறாருன்னா பல்ல இழிச்சுக்கிட்டு வாங்குற கூட்டம் ஒன்னு இருக்கு எது கொடுத்தாலும் வாங்குற கூட்டம் நல்லா தெரிஞ்சு தெரிஞ்சுக்கொள்ளுங்க நம்முடைய தேவனை கனவீனப்படுத்தி நம்முடைய சபையை கனவீனப்படுத்தி அதன் மூலமாக ஒரு ஆசீர்வாதம் வருகிறது என்றால் அப்படி ஒரு ஆசீர்வாதம் தேவையில்லை என்று சொல்ற பாத்தீங்களா அதுதான் சக்சஸ் இன்னைக்கு நம்ம யார் தெரியும்ல அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போனா தாங்க வாழ்க்கையில மேல வர முடியும் கத்து வச்சிருக்காங்க ஒரு வார்த்தை எல்லாரும் என்னது கொஞ்சம் என்ன செய்யணும் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் அப்படியே நம்ம மட்டும் நல்லவங்களா இருந்தா பத்தாது நம்மளும் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தா தான் முடியும் அப்புறம் என்னங்க பண்றது ஆண்டவர் மன்னிக்கிற தேவன் மன்னிச்சுடுவார் அந்த பாவத்தை மன்னிக்க மாட்டார் தெரியாம செய்யற பாவத்தை மன்னிப்பாரு தெரிஞ்சு செய்யற பாவத்துக்கு பேர் துணிகரம் தெரிஞ்சு செய்யற பாவத்துக்கு பேர் என்னது துணிகரம் துணிகரமான பாவத்தை கண்டர் பண்ணிக்க மாட்டார் உன் பலவீனங்களிலே பலன் பூரணமாய் விளங்கும் இதுக்கு பேர் பலவீனம் இல்ல அக்கிரமம் நல்லா தெரியும் கிறிஸ்தவத்துக்கு எதிரானவர்கள் கூட போய் சேர்ந்துப்பாங்க அவங்க கூட சேர்ந்துகிட்டு அவங்ககிட்ட போஸ்டிங் வாங்குறது அவங்ககிட்ட பதவி வாங்குறது அவங்க கூட சேர்ந்துகிட்டு பேசுறது நல்லா தெரியும் அவங்களுக்கு எதிரானவர்கள் ஒரு கூட்டம் இருக்கு அவர்கள் மூலமா கிடைக்கிற ஆசிர்வாதம் அவர்கள் மூலமா கிடைக்கக்கூடிய வெகுமானம் அவர்கள் மூலம் கிடைக்கக்கூடிய பதவி பட்டம் இதெல்லாம் வச்சுக்கிட்ட தெரிஞ்சுக்கோங்க உங்க ஞானம் இருக்குல்ல அதெல்லாம் நான் எப்பவும் சொல்லுவேன் நம்ம மூளை இருக்குல்ல அது சும்மா ஒரு கிலோ கிராம் தான் நம்ம உடம்புல மொத்தத்திலுமே நம்ம கிட்ட ஒரு கிலோ அவரேஜ் வச்சுக்கோங்களேன் ஒரு கிலோ இருநூறு கிராம் தாமா எவ்வளவு பண்றோம் தெரியுமா அது ஆல்பர்ட் ஐஸ்டீன் தான் டென் பெர்சென்ட் வரைக்கும் யூஸ் பண்ணா நம்ம மூளை வந்து நம்ம கிட்ட ஒரு சிக்ஸ் பெர்சன்ட் வரைக்கும் யூஸ் பண்றோம் ஒரு சில இல்ல புதுசா வச்சிருக்காங்க அப்படியே யூஸ் ஆகாம இருக்கு அவங்க விட்டுருவோம் வச்சிருப்பாங்க எடுத்து பாத்தோம்னா தெரியும் சில இருக்காங்க இந்த ஆறு யூஸ் பண்ற மூளைக்கே என்ன பேச்சுன்றீங்க அப்படியே அவருங்க அவர் கேல்குலேட் பண்ணா கரெக்டா சரியா தான் செய்வாரு இவரை புடிச்சு அவரை புடிச்சு மேல அப்படி வந்தரணும் நீங்க யார புடிச்சு வேணா மேல வாங்க ஆனா மேல ஒருத்தர் உட்காந்துருக்காரு நம்ம நியாயத்திருக்கிற ஒருத்தர் இருக்காரு நீங்க அறுபது வயசு வரைக்கும் வாழ்றதுக்கு எழுபது வயசு வரைக்கும் நல்லா வாழ்றதுக்கு எவ்வளவு குறுக்கு வழியில மேல வந்தீங்கனாலும் எவ்வளவு தூரம் நீங்க வந்து இந்த பணத்துக்காக பதவிக்காக என்னென்ன விதமான ஷார்ட் கட்ல காட் நோஸ் வெரி வெல் எல்லா ஆசீர்வாதமும் கர்த்தர் கொடுக்கறது இல்லை கத்தர் கொடுக்கிற ஆசீர்வாதமே மெய்யான ஆசீர்வாதம் பிசாசு கூட்டு போய் மலைக்கு மேல நிக்க வச்சு ஏசு கிறிஸ்துவை பார்த்து சொல்றான் நீ என்னை தாட விழுந்து பணிந்து கொண்டால் இந்த உலகத்தின் மகிமைகளையும் ராஜ்யங்களையும் நான் உனக்கு தருவேன் ஏசு நினைச்சிருந்தா ஒரு நிமிஷத்துல கிடைச்சிருக்கும் தூக்கி போட்டு போயிட்டே இருக்காரு அப்பாலை போ சாத்தானே அதை தான் சொல்லணும் எங்க தாத்தா கிட்ட ஒருத்தர் கொண்டு வந்தாராம் அவருடைய போஸ்டிங்ல இருக்கும்போது கொண்டு வந்து ஒரு பெரிய கூட நிறைய அப்போ பழங்கள் எல்லாம் கொண்டு வந்து ஐயா உங்களை பார்க்க வந்தே அவர் சொன்னாரா நீ உள்ளவா கூட வெளியே வெயில் நேரம் அதே வார்த்தையை சொன்னாரா நீ உள்ளவா உன்ன ஒண்ணு சொல்ல கூட வெளியே வச்சுட்டு வா அதுல இருக்கிற ஒரு பழங்குடைய வீட்டுக்குள்ள வரக்கூடாது ஒரு பழத்தில் கூட அந்த காலத்தில் உண்மை உள்ளவர்களா இருந்தார்கள் பரிசுத்தவான்கள் நீதிமான்கள் இன்னைக்கு பாருங்க நம்மள ஒருத்த பார்க்க வந்தானே என்ன ஆதாயம்னு எதிர்பார்க்கிற காலம் எல்லா ஆசீர்வாதமும் ஆசீர்வாதம் இல்லை இப்போவும் சொல்றேன் கர்த்தர் கண்டும் காணாதவரை போல இருப்பார் நியாயம் தீர்க்கிற காலம் ஒன்று உண்டு அந்த காலத்துல அவர் நியாயம் தீர்க்கும்போது உங்களால சமாளிக்க முடியாது எல்லாருக்கும் ஒரே விதமா நியாயத்தீர்ப்பார்னு சொல்லவும் முடியாது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைப்பா வச்சிருப்பாரு உங்களுக்கு என்ன டைப் வச்சிருப்பாரு அவருக்கு தான் இருக்கு ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் வாலிப பிராயத்திலே கர்த்தருக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாயிருந்தோம் ஆனால் முதுர் வயதிலும் கத்தரை தாங்கி பிடிப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார் இன்னைக்கு நம்ம வாழும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அந்த பக்கம் வருது இந்த பக்கம் எந்த பக்கம் வாங்கி போட்டுக்கிறது அப்புறம் கடைசி காலத்துல சாப்பிட முடியாம உக்காந்துருக்கு கவனிச்சு கொள்ளுங்க காலத்தில் ஜெயிச்சது அவனுடைய பந்தியை ஆனால் பெட்சா தட்டை ஜெயிச்சது உலக ஆசீர்வாதத்தை தேவையில்ல போறான்னு சொன்னா கடைசியா மூணாவது ராஜபார காலத்திலும் கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் மேல் அறையிலே இருசலைக்கு நேராக பல கணிகள் திறந்திருக்க அங்கேதான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் அந்த வார்த்தை ரொம்ப பச்சைக்கு வார்த்தை என்னன்னா தானியலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தெரிஞ்சுதான் அவனுக்கு தெரியாமல நம்ம உடனே போய் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து என்னங்க நீங்க ஆபீஸ்ல ஜாப் பண்ணீங்களாமே ஐயோ எனக்கு தெரியவே தெரியாத ஜாப் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரே போட போட்டுருவோம் ஒரே போட்டு போட்டுருவோம் இதே மாதிரி ஒரு சம்பவம் இப்ப நடந்துச்சு ரொம்ப வைராக்கியம் உள்ள ஒரு அம்மா ஒருத்தர் இருக்கிறாங்க அமெரிக்கால திடீர்னு அமெரிக்கா வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லா கொண்டு வந்துட்டாங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சர்ச்சுக்குள்ள ஹோமோ செக்ஷுவாலிட்டிக்கு திருமண அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க அதாவது சர்ச் வந்து என்ன செய்யணும் அதுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இந்த ரிஜிஸ்டார் தருப்பாங்களே சர்ச்சுக்குள்ள அந்த மாதிரி அந்த சர்ச்சில் ஒரு ஒரு அம்மா இப்போ ரெண்டு பேர் வந்து நாங்கள் வந்து திருமணம் பண்ண போறோம் எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அந்த அம்மா சொல்லியிருக்கு இது பைபிளுக்கு அகென்ஸ்ட்டு நான் செய்ய மாட்டேன் நீங்க வேற எங்கேயாவது போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு அவன் போய் கேஸ் போட்டான் கேஸ் போட்ட உடனே கேஸ் வந்து தீர்ப்புக்கு வந்துருச்சு ஜட்ஜு கூப்பிட்றாரு கூப்பிட்டு அந்த மாட்டை நிக்க வச்சுட்டு கேட்கறாரு அந்த மாதிரி இது அமெரிக்காவில் நியூ லா புது சட்டம் இப்படி இது முதல் கேஸ் வந்திருக்கு நாங்க உங்களுக்கு ஒரு மன்னிப்பு கொடுக்க விரும்புகிறோம் ஒன்றும் இல்லை இது தெரியாமல் தெரியாம உடனே என்ன பண்ணியிருக்கீங்க செஞ்சிருக்கலாம் நீங்க கல்யாணத்தை பண்ணி வைக்கிற அனுமதி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தண்டனை கிடையாது நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு ஜட்ஜி சொல்றாரு அந்த அம்மா சொன்னாங்க எனக்கு இந்த சட்டம் இருக்கு நல்லா தெரியும் தெரிஞ்சு தான் சொன்னேன் இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லி இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் விடுதலை ஆகிறதை விட நான் சிறைச்சாலைக்கு போய் பரலோகத்துக்கு போகறதை விரும்புகிறேன் அந்த மாதிரி சொன்னாங்க நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல

எது வைராகியம் தெரியுமா எங்க பைபிள் தான் சொல்லியிருக்கேன் நாங்க இப்படிதான் செய்வோம் இதை தாண்டி எங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது அமெரிக்கால பப்ளிக் உள்ள போடுவேன் அஞ்சாம் தேதி ஒரு பெரிய பறைய நடக்குது ஒரு பெரிய உங்களுக்கு நடத்துறாரு கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் போறாங்க நீங்க நடத்தக்கூடாது என்ன சொல்லிருக்காங்க நீ என்ன பண்ண போற லாப்படி பிடிச்சி போற நீ லாபடி உள்ள போடு நான் லாபடி காசு சொல்றேன் நான் சொல்வதை சொல்லிக் தான் இருப்பேன் உன்னால் தடுத்து நடத்த முடியாது இந்த வைராக்கியம் தான் தானியலை ஜெயமாய் மாத்தியது இப்ப ராஜா சொல்றான் எல்லாருக்கும் மேல உக்கார வச்சிட்டா அந்த ஆறாம் அதிகாரம் சொல்லுது இருபத்தி ஆறாவது வசனத்துல என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாருக்கும் தானியலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே நமக்கு நடக்கிற சம்பவத்தை பார்த்து ராஜ்யபார்டு பயப்பட பாருங்க எழுப்புதல் இப்படி ஒரு ரிவைவல் வரணும்னா நீங்களும் நானும் சில காரியங்களில் வைராகியமா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு நம்ம காம் சொல்லி எல்லாத்துக்கும் காம்ப்ரமைஸ் ஆகி அத்தனை காரியங்களுக்கும் அந்த மேல இடத்துல இருந்து கீழே இருக்கிறவங்க வரைக்கும் காம்ப்ரமைஸ் தைரியமா செல்லணும்ைபிள் இது எங்க பைபிள் இது எங்க வசனம் நாங்கள் இப்படித்தான் இருப்போம் நம்ம சொல்லி பாருங்க கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ண பழமை உள்ளவராக இருக்கிறார் ஆண்டவர் சிங்கத்தை வச்சிருப்பாரு வாயை கட்டி போட்டுருவாரு சில நேரத்தில் ஆண்டவர் பெரிய ஸ்பெஷாலிட்டி சிங்கத்தை எடுக்க மாட்டாரு சிங்கத்தை கொல்ல மாட்டாரு நமக்கு என்ன தெரியுமா அந்த சிங்கமே இருக்க கூடாது மொத்தமா தோத்து போயிடணும் ஆண்டவர் சொல்லாரு அது தோக்காது ஆனா மெஜாரிட்டி வராது பாரு சிங்கம் இருக்கும் வாயை கட்டி போட்டுவாரு சில நேரத்தில் ஆண்டவர் சிங்கத்தை வச்சிருப்பாரு வாயை கட்டி போட்டு வச்சிருப்பாரு

என்னதான் சட்டத்துக்கு ஆப்போசிட்டா வந்தாலும் அதை பத்தி நான் என்ன செய்ய மாட்டேன் கவலைப்பட மாட்டேன் நான் இப்படித்தான் என் பைபிள் படித்தா நான் செய்வேன் அவன் வழக்கம் போல பலகணிகளை திறந்து எரிசிலேமுக்கு நேராக ஜோம் பண்ண சொன்னான் மூணு நாள் ஜோம் பண்ண இருக்கு வி ஆர் லைக் திஸ் அவ்வளவுதான் நாங்க இப்படிதான் அப்படின்னு ஒரு வைராக்கியம் இது மூணுத்தினுடைய ஜெயம் இப்ப அவனுக்கு என்ன ஆயிடுச்சு தெரியுமா கோரேசோடைய காலத்திலும் ஜெயம் அது என்ன ஜெயம் தெரியுமா கோரேஸ் தான் தேவாலயம் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்தார் அவர் தான் அந்த பாத்திரங்களை எடுத்து நீங்க ராஜாக்கள் போய் புத்தகத்தில் அவர் தான் பாத்திரத்தை எடுத்து போய் திருப்பி தேவாலயத்தை ஜனங்களை அனுப்பி வச்சாரு இந்த மூணு காலத்திலும் நான் வைராகியம் உள்ளவர்களா இருந்தால் மீண்டும் ஆலயம் கட்டுகிற காலம் ஒன்று வரும் கர்த்தர் ஆளுகை செய்கிற காலம் வரும் கத்தர் ராஜரீகம் பண்ணுகிற காலம் வரும் அந்த காலத்திலும் கத்தர் நம்மை ஜெயமாய் வைப்பார் நாம ஜெயமா இருக்கணும் என்ன நினைக்கணும் இருக்கிறது இல்ல இல்ல நாம் இவ்வளவு காலம் அவரோடு கூடு பாடு சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம் இந்த மூணு காலத்திலும் பாடு சகிக்கிறான் முதலாவது காலத்துல நேபகாத்தேசார் காலத்துல பந்தியில பத்திரமா பாத்துக்கிட்டான் பெல்சாஷார் காலத்துல ஆசீர்வாதத்துல பத்திரமா பாத்துக்கிட்டான் தரியு காலத்துல சிங்க கெவியில போனாலும் பரவாயில்ல என்னுடைய காரியங்களை விட்டு கொடுக்க மாட்டேன் வைரகமா இருந்தான் இந்த மூன்றிலும் அவன் ஜெயம் பெற்றதுனால கோரேசின் காலத்தில் ஆலயம் கட்டுகிற காலத்திலும் அவன் ஜெயமாக இருந்தான் அலையலூயா இதுதான் கத்தன் நமக்கு கொடுக்கறது நாம பிளெக்சிபிளா இருக்கணும் தாழ்மையா இருக்கணும் ஆனா பாவத்துக்கு வளைஞ்சு கொடுக்க கூடாது நமக்கு ஆசீர்வாதம் தேவை ஆனால் அது கர்த்தரால் வரக்கூடியதாக இருக்க வேண்டும் நாம் தேவனுக்கு வைராக்கியம் பாராட்டுகளாக இருக்க வேண்டும் இருந்து பாருங்க நீங்க இங்கே மாத்திரமல்ல தேவ சமூகத்திலும் உயர்த்தப்பட்டவர்களாய் காணப்படுவீர்கள் அலையலூயா